ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். எங்கனும் நாம் இவர் வண்ணமென்றில் ஏதும் அறிகிலம், ஏந்திழையார் சங்கும் மனவும் நிறைவுமெல்லாம் தம் மனவாகப் புகுந்து, தாமும் பொங்கு கருங்கடல் பூவைகாயா போதவிழ் நீலம் புனைந்த மேகம், அங்ஙனம் போன்றிவர் ஆர்கொலென்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. எங்கனும் நாம் இவர் வண்ணம் எண்ணின் ஏதும் அறிகிலம், ஏந்திழையார் சங்கும் மனமும் நிறைவுமெல்லாம் தம்மனவாகப் புகுந்து, தாமும் பொங்கு கருங்கடல் பூவைகாயா போதவிழ் நீலம் புனைந்த மேகம், அங்ஙனம் போன்றிவரார்கொலென்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. எங்கனம் நாம் இவர் வண்ணமென்னில், நாம் இவர் வண்ணம் எங்கனம் எண்ணில் ஏதும் அறிகிலம். நாம் இவரை பற்றி நாம் இவர் வண்ணம், இவருடைய படியை, இவர் எப்படிப்பட்டவர் என்பதை எப்படியெல்லாம் எண்ணி பார்த்தாலும் ஏதும் அறிகிலம், எங்களால் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். எங்கனும் நாம் இவர் வண்ணம் எண்ணில் ஏதும் அறிகிலம், எண்ணில் எண்ணி பார்க்கையில் நாம் இவருடைய குணாதிசயங்கள் என்ன என்பதை பற்றி யோசித்து பார்த்தால் எங்களுக்கு ஏதும் பிடிபடவில்லை. அது படியே இதுவென்று உணரலாம் படி படியனல்லன், இப்படித்தான் அவன் அப்படின்னு சொல்ல முடியாது நம்மாழ்வார் சொல்வார். அதே மாதிரி எங்கனம் நாம் இவர் வண்ணம் எண்ணில் ஏதும் அறிகிலம், ஏந்திழையார் சங்கும் மனமும் நிறைவுமெல்லாம் தம் மனவாகப் புகுந்து அப்படின்னு இவர் வந்துட்டார்னா, ஏந்திழையார்னா அழகிய ஆபரணங்களை அணிந்திருக்கிற பெண்களுடைய சங்கு வள மனம், அவருடைய மனசு நிறைவுமெல்லாம் அவருடைய சில குணங்களெல்லாம் தம் மனவாக புகுந்து தன்னுடையதாகவே எடுத்துக்கொண்டு விடுகிறான். இந்த பெருமானை பற்றி நினச்சா பெண்களுக்கு இது மாதிரி ஆறுது. என்ன போகிறது? சங்கும் மனமும் நிறைவும் எல்லாம் அவன்கிட்ட போய்டுறதுன்னு அர்த்தம். ஏந்திழையார் சங்கும் மனமும் நிறைவும் எல்லாம் தம்மனவாக புகுந்து அவனுடையதாக ஆகிவிடுகின்றன. அவ்வாறு அவர் நெஞ்சில் புகுகிறான் இவன். தாமும் அதே சமயத்தில் அவன் எப்படி இருக்கான்? பொங்கு கருங்கடல் பூவைகாயா போதவிழ் நீளம் புனைந்த மேகம் அங்கனம் போன்று இவர். இவரை சட்டுன்னு கண்ணால் பார்த்தா எப்படி இருக்குன்னா பொங்குகின்ற கருங்கடல் மாதிரி இருக்கிறான். பூவை பூ மாதிரி இருக்கிறார். காயாம்பூ மாதிரி இருக்கிறார். போதவிழ் நீளம் அப்பொழுதுதான் மலர்ந்த நீலோத்பவ மலர் மாதிரியும் இருக்கிறார். புனைந்த மேகம் அழகாக உருவாகி கொண்டிருக்கிற மேகத்தை போன்றிருக்கிறார். இப்படி பலவிதமாக இருக்கார். பொங்கு கருங்கடல் பூவைகாயா போதவிழ் நீளம் புனைந்த மேகம் இப்படி பலவாறாக இருக்கிற அங்கனம் போன்றிவரார்கள் என்ன இப்படியாக இருக்கிறாரே இவர் யார் அப்படின்னு நினைச்சா அட்டபுயகரத்தேன் என்றாரே. அட்டபுயகரத்தேன் அப்படின்னு சொல்கிறேன். பிடிக்கலாம் பாசனம் பிடிக்கலாம்னு நினைக்கிறேன். எங்கனும் நாம் இவர் வண்ணமென்னில் ஏதும் அருகிலம் ஏந்திழையார் சங்கும் மனமும் நிறைவுமெல்லாம் தம் மனவாகப் புகுந்து தாமும் பொங்கு கருங்கடல் பூவைகாயா போதவிழ் நீலம் புனைந்த மேகம் அங்கனம் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.